போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். ஆராதனை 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 ஆராதனை, இயேசுவே நீ தொட்டால் போதும்.
கைகளை நாம் ரெண்டு கைகளை விரித்துக் கொள்வோம். தேவ தாயானவள் நமக்காக இந்த நாள் முழுவதும் பரிந்து பேசினாள். அன்னையானவள் கானாவூரில் மட்டுமல்ல, இன்றைக்கும் நம்முடைய இல்லங்களுக்காகவும் நம்முடைய உள்ளங்களுக்காகவும் திருமகனிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆக இந்த நேரத்தில் அன்னையினுடைய பராமரிப்புக்குள்ளே நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுப்போம், அன்னையினுடைய பாதுகாப்புக்குள்ளே நாம் ஒப்பு கொடுப்போம் என்று சொல்லி இந்த கொடி பாடலோடு நாம் பாடி இந்த தியானத்தினுடைய ஆசிரை பெற்றுக்கொள்வோம். அன்னையே தாயே ஆரோக்கியமாதாவே,
அம்மா உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழு திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம்
மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
ஞானத்தை படைத்த தேவனின் தாயேவும் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயேவும் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவினின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயேவும் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
அவருடைய திருமுகத்தை பார்த்து நாம் மன்றாடுவோம்.
தன்னையே உலகிற்கு தந்திட்ட தேவனி தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னையே உலகிற்கு தந்திட்ட தேவனி தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்தூர் மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்தூர் மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயேவும் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
ஆழியின் கரையோரம் அமர்ந்த அவளே,
ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, நாள் வரை உன் நாமமே ஊழினால் வரை உன் நாமமே வாழி, வேலை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உரித்தாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்று இருப்பதாக. ஆமென்.
மரித்த விசுவாசுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.